அனைவருக்குமே கேட்டு அதுபோல திட்டங்களை தீட்டுவதற்காக இப்போது கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. அது விரைவில் அது நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்க?
ஆடியோ கேட்கல.
சரி விடுங்க, நான் என்ன கேட்குறேன்?
கொக்கி வெளியே இருக்கான்னு கேட்கல. கொக்கி நான் எங்க
இல்லைங்க, ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, சட்டமாக்கப்பட்டது. 15 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம் இருக்கிற வரியெல்லாம் ஒரே தடவையிலே 15% 20% என்று வரி உயர்த்துவதை மாற்றாக ஒன்றிய அரசு எங்களுக்கு ஆண்டுதோறும் நீங்கள் வரி உயர்வு தந்தால்தான் ஒன்றிய அரசிலிருந்து எங்களுக்கு நிதி தரப்படும் என்பதை அவர்கள் அறிவித்ததன் பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஒரு இடத்திலிருந்து 6% மட்டுமே தான் வரி உயர்வு தர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த 6% என்பது உயர்வாக இருக்கும். மழை வெள்ள காலங்களில் அதையும் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே பாதிக்கப்படுகின்ற போது அந்த வரி உயர்வு இருக்காது, பாதிக்கப்படாத போது அந்த வரி உயர்வு இருக்கும். இப்போது கூடுதலாக ட்ரோன் சர்வே எடுத்து ஒவ்வொரு கட்டிடத்தையும் அளந்து அந்த கட்டிடத்தின் நீள அளவுக்கு ஏற்ப வரி உயர்வு போடப்பட்டது. அதை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வரி உயர்வு தேவையில்லை, நிறுத்தி வையுங்கள் என்று சொல்லிவிட்டார். எனவே ட்ரோன் சர்வே இல்லை, வரி உயர்வு என்பது சட்டமன்றத்தில் அறிவித்த அந்த 6% மட்டும்தான் இருக்குமே தவிர மேற்கொண்டு எதுவும் இருக்காது. அதுதான் விஷயம்.
வரி விதிப்பு வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு மாதிரி, மாடிக்கு ஒரு மாதிரி, இப்போ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. கீழே இருந்து எப்போ அதே தான்.
நீங்க சட்டமன்றத்தில் சட்டமாகவே நிறைவேற்றிருக்கிறோம். 500 சதுரடிக்கு 25% மட்டுமே வரி உயர்வு. 500லிருந்து 750 சதுரடிக்கு 335% வரி உயர்வு. 700 சதுரடிக்கு மேல் 1200 சதுரடிக்கு 50% வரி உயர்வு. 2400 சதுரடிக்கு மேல் தான் வரி உயர்வு கூடுதலாகப்பட்டது. அனைத்து அதுதான் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. எப்போதுமே வரி என்பது 2400 சதுரடி இருந்தால் கீழே மேல் தளம் கீழ்த்தளம் என்று சேர்த்து தான் இருக்குமே தவிர தனித்தனியாக இருக்காது.
ஆனா கூடுதல் வரி தான் வசூலிக்கிறாங்கன்ற eps குற்றச்சாட்டு.
இல்லை, அவங்க எதிர்கட்சி தலைவர் சொல், நாம் தலைவர் முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டாங்க.
இல்ல, குடியிருப்பாளர்களும் போன முறை அப்படிதான் கட்டியிருக்கோம், இந்த முறை அதே கட்டிருக்கிற மாதிரி எதிர்கட்சி சொல்றாங்க.
அதே தான் கட்டுவாங்க, அதே தான் கட்டுவாங்க
கூடுதலாக தான் வசூலிக்கிற மாதிரி சொல்றாங்க.
சார். ஒவ்வொரு ஆண்டும் 6% கூட வருங்க.
குடியிருப்பாளர்
அந்த 6
போன முறை 1000 ரூபாய் கட்டாங்க, இப்போ 1500 கட்டுறேன்னு சொல்லி
ஏங்க அதுதான் நான் வரேன், அப்படித்தான் நான் வரேன்.
அதெல்லாம் கூடுதலாக வசூலிக்கிறதா சொல்றீங்க. 15
ஏங்க அது அதாவது ட்ரோன் சர்வே எடுத்து ஒரு 3000 கட்டவங்களுக்குலாம் 70,000 60,000 வந்துடுச்சு.
ஸ்பீக்கர் சொன்னா சரி பண்ணி.
அந்த உள்ள அளவு எடுக்கும்போது அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இந்த வருஷம் வந்து கடந்த ஆண்டு மழை
இல்லை, அதை சேர்த்து தான் வசூல் பண்ணணும். ஏங்க குப்பை வரி வந்து குப்பை வரி போட்ட போது கடந்த மெட்ராஸ் செப்பரேட் கொடுத்து 6 வருஷத்துக்கு முன்னால் இருந்து கேட்டாங்க. அதெல்லாம் கேட்காது, இந்த வருஷம் மட்டும் கேளுங்க, இந்த வருஷத்துலேருந்து அதை எடுங்கன்னு சொல்லிடுவோம். பழைய இது அவங்க கேட்டுக்கிட்டே இருப்போம், கொடுத்தா கட்டிக்குவோம், அவ்வளோதான்.
பல இடங்கள்ல நாய்களும் அந்த மாடும் பெரிய தொல்லையா இருக்கு.
அதை தான் பூரா பாராளுமன்ற நீங்கள் தான் பத்திரிகைக்காரங்க தான் எழுதணும்.
இல்லைன்னா
எங்களுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. நாய்களை பிடிக்கிறதுக்கோ மாடுகளை பிடிச்சி பவுண்டில் அடைச்சிருவான், நாயை பிடிச்சி பவுண்டில் அடைக்கணும், கருத்தடை பண்ணி அது உடம்பு சரியாகி திருப்பி அதே இடத்துல கொண்டு விடணும். அப்படி இல்லைன்னா அவங்க பிடிக்கிறவங்க பேரில் ஜெயிலுக்கு போகணும்னு இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், நீங்கள் மேலே சட்டம் வந்து பார்லிமெண்ட்ல எங்களுக்கு ஒரு சட்டம் நிறைவேற்றி கொடுங்க, எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது, நாய் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
சென்ட்ரல் ஆக்ட் இல்லையா?
உயிரிழப்புகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு.
2001லயே வந்துருச்சு.
ஒவ்வொரு நாளும் உயிரிழப்புகள் வந்து அது ஏற்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் இப்போ அது நீ பண்ண வழி இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு, நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இப்ப நீங்க சென்னையில வந்து அந்த சாலை ஓரங்கள்ல வந்து ஒரு அமைப்பு மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அதான்
ஸோ அது மாதிரி தமிழகம் முழுக்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எல்லா இடத்துலையும் நேற்று பேசுன இடத்துல பூரா பான நகராட்சியில் ஒரு தனி இடம் ஒதுக்குங்க, அதை பிடிச்சி கொண்டு அங்கே வைங்கன்னு சொல்லியிருக்காங்க, பிடிச்சி கொண்டு வைக்க சொல்லியிருக்காங்க.
4 ஆண்டுகள்ல இந்த துறையில
அமைச்சர் சொன்னாங்களே,
மாநகராட்சியில பணிபுரிந்து ஓய்வு பெற்றவங்களுக்கு ஒரு வருட காலம் ஆகி அவங்களுக்கான ஓய்வூதிய பலன்கள் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அது என்ன நிலைமை?
எல்லாம் அதெல்லாம் எனக்கு நீங்கள் குறிப்பிட்டு சொன்னால் நான் உடனே தர சொல்றேன். 4 ஆண்டு காலத்தில்
திருச்சியிலேயே ஒரு 50 பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. திருச்சி மாநகராட்சியிலே
அதெல்லாம் பார்த்துறேன். 4 ஆண்டு காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆட்சியிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு 24,000 கோடி, 3 ஆண்டுகளுக்கு 24,000 கோடி, இந்த ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு முடிந்து இந்த ஆண்டு 25,000 கோடி கொடுத்துருக்காங்க.
ஸ்மார்ட் சிட்டி ஃபண்டெல்லாம் மத்திய அரசுல இருந்து உங்களுக்கு சரியா வந்து
இல்லை இல்லை, ஸ்மார்ட் சிட்டி முடிஞ்சு போச்சு எல்லாமே.
முடிஞ்சு போச்சு.
புது திட்டம் அடுத்த திட்டம் போட்டாங்க, ஸ்மார்ட்
ஸ்கீமே முடிஞ்சிருச்சு.
அந்த மெட்ரோ திட்டங்கள் வந்து இப்போ வந்து திருச்சிக்கு வந்து காலதாமதம் ஆகுது, கோயம்புத்தூர்ல தான் இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சிட்டிலாம் முடிஞ்சு
அது உண்மை என்னன்னு
எல்லாம் ஒன்றும் இல்லை. 750 கோடி பத்திரிகையெல்லாம் போட்டு 750 கோடி ஆய்வுக்காக ஒதுக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்களே.
இல்ல, நீங்க உங்களுடைய தரப்பு.
இந்த வருஷம் அறிவிக்கிறேன், இந்த வருஷம் அறிவிக்கிறேன்.